மிதுன ராசிக்கு பெருமை, கடக ராசிக்கு அமைதி, சிம்ம ராசிக்கு நன்மை, கன்னி ராசிக்கு ஆதரவு, துலாம் ராசிக்கு போட்டி, விருச்சக ராசிக்கு அனுகூலம், தனு ராசிக்கு இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி மனைவி பக்தியானவங்களா இருப்பாங்க, கணவர் வந்து அதில் நம்பிக்கை இல்லாமல் இருப்பார். இந்த மாதிரி சம்டைம்ஸ் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி தான் வந்து அமையும். ஏன்னா அதை சரி கட்டுறதுக்காகத்தான் இந்த கலஸ்தரத்தில் இந்த மாதிரி விஷயங்கள் மாறுபாடாக அமையும் முக்கால்வாசி. ஆனால் அவங்க ஒரு முப்பது வருஷம் வேறு இடத்துல வாழ்ந்திருப்பாங்க, நீங்கள் வேறு மாதிரி வாழ்ந்திருப்பீங்க. இந்த மாதிரி பிரச்சனை வந்தால் கவலைப்படாதீங்க. அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து கேட்டு வரும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். INRAIYA PANCANKAM பார்ப்போம். இன்றைய தேதி இருபத்தி ஐந்தாம் தேதி ஒன்பதாம் மாதம் இருபது இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, தமிழ் மாதம் புரட்டாசி. இன்றைய சூரிய உதயம் ஏழு ஐந்துக்கு, சூரியாஸ்தமனம் ஏழு மூன்றிற்கு. இன்றைய திதி வளர்பிறை திருதியை, வளர்பிறை திருதியை திதி இன்று காலை ஒன்பது முப்பத்தி ஆறுக்கு முடிவடைந்து சதுர்த்தி ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் சுவாதி, சுவாதி நட்சத்திரம் முடியும் நேரம் இன்று இரவு ஒன்பது முப்பத்தி ஆறுக்கு. அதன் பிறகு விசாக நட்சத்திரம் ஆரம்பமாகும். இன்றைய யோகம் முதலில் அமிர்த யோகம், பிறகு சித்த யோகமாக வருகிறது. நல்ல நேரம் காலை பதினொன்று முப்பத்தி நான்கிலிருந்து ஒன்று நான்கு வரை. அதன் பிறகு மாலை வேளையில் ஐந்து முப்பத்தி மூன்றிலிருந்து ஏழு மூன்று வரை. ராகு கால நேரம் மதியம் இரண்டு முப்பத்தி மூன்றிலிருந்து நான்கு மூன்று வரை. யமகண்ட நேரம் காலை ஏழு நான்கிலிருந்து எட்டு முப்பத்தி நான்கு வரை. கூலிகன் காலை பத்து நான்கிலிருந்து பதினொன்று முப்பத்தி நான்கு வரை. இன்றைய சந்திராசிரம ராசி மீன ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராசிரமம். இன்று விசேஷம் சதுர்த்தி விரதம். இன்றைய ராசி பலன்: மேஷ ராசிக்கு வெற்றி, ரிஷப ராசிக்கு உயர்வு, மிதுன ராசிக்கு பெருமை, கடக ராசிக்கு அமைதி, சிம்ம ராசிக்கு நன்மை, கன்னி ராசிக்கு ஆதரவு, துலாம் ராசிக்கு போட்டி, விருச்சக ராசிக்கு அனுகூலம், தனு ராசிக்கு அச்சம், மகர ராசிக்கு பகை, கும்ப ராசிக்கு பாசம், மீன ராசிக்கு சுகம். இன்றைய நட்சத்திர அதிபதி பார்ப்போம். சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரத்தோடைய அதிபதி வந்து ராகு பகவான். அவருடைய அதி தேவதா வந்து வாயு. கணம் வந்து தேவகணம், யோனி வந்து ஆண் எருமை, விருட்சம் வந்து மருது, மருது மரம். மருது மரம் என்று நீங்கள் கூகுள் செய்து பாருங்கள். அந்த மரத்தின் தன்மைகளை தெரிந்து கொள்ளுங்கள். இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்கள், இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து இன்னொரு நம்ம நரசிம்மர் இருக்கார்ல, நரசிம்ம பெருமான், அவர் அவங்களுக்கு அவரும் வந்து இந்த சுவாதி நட்சத்திரத்தில் அவதரித்தவர். இவர்களுக்கு ஏதாவது ஒரு சிக்கல் பிரச்சனை இருந்தால் இந்த சுவாதி நட்சத்திரத்தன்று நரசிம்ம பகவானை போய் வழிபாடு செய்யும் பொழுது இவர்களுக்கு அந்த பிரச்சனைகள் விலகுகிறது. அதை இங்கே நான் தெரிவிச்சுக்கிறேன்.
இன்றைய சிந்தனைக்கு பார்ப்போம். நம்ம எப்பவுமே வந்து சிலர் வந்து பக்தியை பற்றி பேசினா பிடிக்காது, சிலருக்கு பக்தி பிடிக்கும், சில பேர் கடவுள் இருக்காங்கன்னு சொல்லுவாங்க, சில பேர் கடவுள் இல்லைன்னு காலங்காலமாக எல்லா காலங்களிலும் இந்த பிரச்சனை இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இது ரெண்டு விதமான ஆட்கள் இருக்காங்க. சிலர் பக்தர்கள் இருக்கிறாங்க, சிலர் வந்து அதாவது கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களும் இருக்கிறார்கள். நம்ம நம்ம ஒரு பக்தியாக இருக்கும் பொழுது யாராச்சும் வந்து நம்ம மனசு நோகிற மாதிரி, அதாவது ஏன் இதெல்லாம் செய்கிறீங்க, இதெல்லாம் சாமி செய்ய சொன்னிச்சா, ஒரு ஒரு குடும்பத்துக்குள்ளேயே அப்படி இருக்கும். கணவன் பக்தியாக இருந்தால் மனைவி அப் அது பக்தியாக இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி மனைவி பக்தியானவங்களாக இருப்பாங்க, கணவர் வந்து அதில் நம்பிக்கை இல்லாமல் இருப்பார். இந்த மாதிரி சம்டைம்ஸ் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி தான் வந்து அமையும். ஏன்னா அந்த சரி கட்டுறதுக்காகத்தான் இந்த கலஸ்தரத்தில் இந்த மாதிரி விஷயங்கள் மாறுபாடாக அமையும் முக்கால்வாசி. ஆனால் அவங்க ஒரு முப்பது வருஷம் வேறு இடத்துல வாழ்ந்திருப்பாங்க, நீங்கள் வேறு மாதிரி வாழ்ந்திருப்பீங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்தால் கவலைப்படாதீங்க. யாராக இருந்தாலும் சரி, பக்தர்களாக இருந்தாலும் சரி, அந்த ஆன்மீக பாதையில் போகாதவர்கள், அதாவது இறை நம்பிக்கை இல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, பகவான் வந்து எல்லோரையும் ஒரே மாதிரி தான் ரட்சிப்பார். அப்போ நான் பக்தியாக இருந்து என்ன பலன் இருக்குது, நான் பக்தி இல்லாமல் இருக்கலாம் அப்படின்னு சொல்ல முடியாது. நம்மளுடைய விதி நம்ம பக்தியாக இருக்கணும் என்றது நம்ம கர்மாவாக இருந்தால் அப்படித்தான் நம்ம இருப்போம். பக் பகவானை குறை சொல்லி கொண்டே, இறைவன் இல்லை என்று குறை சொல்லி கொண்டு கொண்டே இருப்பவர்கள் கூட அது ஒரு விதமான பக்தி தான். ஏன்னா அவங்களுக்கு வந்து வெறுப்பால் நினச்சிக்கிட்டு இருக்காங்க, தன் வெறுப்பு, ஆனால் வந்து இறைவனை நினச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒருத்தரை நம்ம வெறுக்கிறோம்னு சொன்னால் அவங்களோட நினப்பு நம்மளுக்கு இருக்கும். அந்த விதத்தில் இறைவன் வந்து கள்ளத்தனமாக இவர்களுடைய மனதை அவர் திருடுகிறார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இறைவன் சரிங்களா, எப்படி பார்த்தாலும் எல்லாரும் அங்கே தான் போய் சேரணும், வர வழி இல்லை. ஸோ அதனால் ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன். மகாபாரதத்தில் மகாபாரதத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சிசுபாலன்ற ஒரு கேரக்டர் கதாபாத்திரம் வரும் பாருங்க. அவர் வந்து விஷ்ணு லோகத்தில், அதாவது வைகுந்தத்தில் அவர் துவார பாலகராக இருந்தவர் தான் அவர். ஆனால் மகாபாரத கதையில் அவர் வந்து பிறந்து வந்து வ வளரும் பொழுது ஒவ்வொரு தடவையும் கிருஷ்ண பரமாத்மாவை தவறுதலாகவே பேசி தப்பாக தான் பேசுவார். அது நூறுக்கு மேலே தவறான வார்த்தைகளை அவர் பேசினார்னா இவர் வந்து தண்டிச்சிருவேன் அப்படின்றது அந்த கதை. சரிங்களா, ரொம்ப சுருக்கமாக சொல்கிறேன். அப்படி இருந்தும் கூட அவர் தவறாக பேசி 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 பகவான் அதை கணக்கு வச்சு ஒரு தடவை சம்ஹாரம் செய்கிறார் அவருடைய சக்கரத்தினாலே. இதை அதுதான் அப்படி ச சம்ஹாரம் செய்து தன்னுள்ளே ஏற்றுக்கொண்டார் அந்த சிசுபாலனை. அதான் யார் அரக்கராக இருந்தாலும் சரி, பக்தர்களாக இருந்தாலும் சரி, இறைவன் எப்படி இருந்தாலும் தன் வசப்படுத்தி கொள்வார், ஆத்மாக்களை தன் வசப்படுத்தி கொள்வார். எந்த ஒரு முறையிலாவது கட்டாயமாக நாம் அவர் பாதத்தில் தான் போய் சேர வேண்டும் என்பதை நான் இங்கே குறிப்பிடுறேன். நன்றி, வணக்கம்.